بسم الله الرحمن الرحيم.
நம்மளுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் படைச்சவன்ட்டு இருந்து கிடைக்க வேண்டியது எல்லாமே படைப்புகள்ட்ட இருந்து கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்மளை படைச்சவன் என்னைக்கும் நம்மளுடைய தகுதியை, நம்மளுடைய திறமையை, நம்மளுடைய மதிப்பை, நம்மளுடைய சந்தோஷத்தை முடிவு செஞ்சுட்டான். ஆனா படைப்புகள்ட்ட இருந்து கிடைக்கும்னு சொல்லி பின்னாடியே போய்கிட்டே இருக்கிறோம். படைப்புகள் இன்னைக்கு நம்மளை உயர்த்தும், நம்மளை தாழ்த்தும், இன்னைக்கு புகழும், நாளைக்கு இகழும், இன்னைக்கு நேரம் கொடுக்கும், நாளைக்கு நேரம் கொடுக்காது, இன்னைக்கு அன்பு காட்டும், நாளைக்கு அன்பு இல்லைன்னு சொல்லி திரும்பி போயிடும். இது படைப்புகளுடைய இயல்பு. படைச்சவனை திருப்திப்படுத்தணும்னு வாழ்றவன் மட்டும்தான் இந்த உலகத்துல நிம்மதியா வாழ்வான். படைப்புகளை திருப்திப்படுத்தணும்னு வாழ்றவன் இந்த உலகத்துல தன்னையே மறந்து வாழ்ந்துகிட்டே இருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு நிகழ்வை சொன்னாங்க. ஒரு மனிதன் வேகமா போர்க்களத்துக்குள்ள தூசி படிந்த முகத்தோட பரட்ட தலையோட போர்க்களத்துக்குள்ள வேகமா நுழையிறான். அவனுக்கு முதல் வருஷம் தான் இடைவெளி, முதல் முதல் வருஷம் தான் கிடைக்கும், முதல் வரிசையில நிப்பான். கடைசி வருஷம் தான் அந்த போர்ல கடைசி வரிசையில நிப்பான். அந்த போர்க்களத்தில் இருக்கிறவங்கள்ட்ட உதவி கேட்பான், உதவி மறுக்கப்படும், நிப்பான். சாட்சி சொல்வான், சாட்சி மறுக்கப்படும், நிப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவனுக்கு சொர்க்கம் உண்டுன்னு சொல்லி. இந்த இந்த நபிமொழி ஒரு மிகப்பெரிய செய்தி நமக்கு சொல்லுது. இவன் எதுக்காக போர்க்களத்துக்குள்ள வந்தான்? படைச்சவனுடைய திருப்தி அடையணுங்கிறதுக்காக. முதல் வரிசைக்காக வரல. கடைசி வரிசை கடைசால நிக்கிறான்னா இவன் முதல் வரிசைக்காக வரல. உதவி கேட்கிறான், மறுக்கப்படுது, இவன் உதவி ஏற்றுக்கொள்ளப்படணுங்கிறதுக்காக வரல. சாட்சி சொல்றான், நிரா நிராகரிக்கப்படுது, இவன் சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படணுங்கிறதுக்காக வரல. இவனுக்கு முதல் வரிசையோ கடைசி வரிசையோ உதவியோ சாட்சியோ எதுவும் தேவையில்லை. இவனுக்கு தேவை படைச்சவனுடைய திருப்தி. அதை நாடி வந்தான், அது கிடைச்சாங்க இருப்பான், அது இல்லைன்னா எது கிடைச்சாலும் அங்க இருக்க மாட்டான். படைச்சவனை திருப்திப்படுத்தணும்னு ஓடுறவன் இந்த உலகத்துல வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருப்பான். படைப்புகளை திருப்திப்படுத்தணும்னு ஓடுறவன் தோத்துக்கிட்டே இருப்பான். ஒன்னே ஒண்ணு மட்டும் உள்ளத்துக்குள்ள சொல்லிக் கொள்ளுங்க, இறைவா, நான் பாவத்தில் பாவத்திலிருந்து விலகுறேன், உன்னை நோக்கி வர்றேன், என்னோட இரு, உன் திருப்தி போதும் எனக்கு, அதுக்காக வாழ்றேன். யார் இந்த உலகத்துல என்னை பத்தி என்ன பேசினாலும் என்ன கருதினாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.